வணக்கம் நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். அதாவது இன்றைக்கி சொன்ன மாதிரி தான் காலையில் 8 நிமிஷம் வீடியோவில் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு இது முதர்ந்து சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இன்னையிலேருந்து நம்ம தினசரி மத்தியானம் முத நாள் போட்ட காலையில் 8 நிமிஷம் வீடியோவில் உள்ள கமெண்ட்ஸை பூரா படித்து எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை கொடுக்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது, சாயங்காலம் 6 மணி லைவில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதை பூரா படிக்க முடியல அப்படிங்கிற ஆதங்கம் உங்கள் எல்லாருக்கிட்டே இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 8 நிமிஷம் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இல்லை, இந்த வீடியோ ஒன் அண்ட் ஒன்லி ஃபுல்லாக வந்து ஏற்கனவே போட்ட 8 நிமிஷம் வீடியோவில் உள்ள கமெண்ட்டை பூரா படித்து நம்ம ரிப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா? அதை மாதிரி சாயங்காலம் 6 மணி லைவ் பார்க்குறீங்கல்ல, அந்த பார்த்து அதில் யார் கமெண்ட்டையும் படிக்கலைன்னா அவங்க அந்த 6 மணி வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை மறுநாள் காலையில் நான் மத்தியான வீடியோவை 2 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னையிலேருந்து இது வந்து புதுசாக நம்ம பண்ணுவோம். எத்தனையோ சேனலில் நம்ம பார்க்குறோம். முதல் என்கிட்ட ஒரு ஃபோன் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோன் வந்துருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து கமெண்ட்டை பூரா நம்ம படிக்கிறோம். இது எப்படி இந்த ஐடியா எனக்கு தோணுச்சுன்னா, நேற்று நம்ம சூர்யாவோட லைவில் ஒரு ஷார்ட்ஸோ ரீல்ஸ்லேயோ நான் யதார்த்தமாக உள்ளே போய் பார்க்குறேன். பார்க்கும்போது ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், இவன் இன்னமா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா, இவ நான் படிக்கிற காலத்தில் வீடியோ போட ஆரம்பித்தா, இப்போ எனக்கு படித்து கல்யாணம் முடிஞ்சு இப்போ என் பேரன் வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கான், இன்னமும் இவ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒரு கமாண்டு போட்டிருந்தேன் சூர்யாவை பற்றி. இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அப்போ கோலம் போட்டவ சடங்கானப்போ இன்னமும் கோலம் போட்டுக்கிட்டு தான் இருக்காடா அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த கதையை இவளுக்கு ஒருத்தன் அப்போ வீடியோ போட ஆரம்பித்தவ இன்னமும் படுத்துக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு இன்னும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காளா, ஐயா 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 இவ குடும்பம் தாங்க முடியலையே, என் பேரன் கூட இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டான், நானும் படித்து வேலைக்கு போய் கல்யாணமும் முடிச்சிட்டேன், இன்னமும் இருக்காளே அப்படின்னு சொல்லி ஒருத்தன் போட்டிருந்தேன். அந்த கமெண்ட் பார்க்குறதுக்கும் படிக்கிறதுக்கு எனக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சரி, இதை வந்து அவளை கேட்காம இப்போ நான் அவளை கேட்கணும்னா அவள் சொல்லுவாள், என்னைய வச்சு நீ ட்ரோல் பண்ணுறியா, ஏற்கனவே உனக்கு எனக்கு வாக்கியா தகராறு போய்கிட்டு இருக்கு, இதில் நீ வேறு என்னையை ட்ரோல் பண்ணி கமெண்ட்டை படித்து இது பண்ணுறியா, அதனால் அவளை கேட்காம நம்ம செய்யக்கூடாது. ஏன் அடுத்தவங்களை இது பண்ணணும், ட்ரோல் பண்ணணும், கமெண்ட் படிக்கணும்? நம்மளே நம்மளுக்கு வந்த கமெண்ட்டை கழுவி ஊற்றுனதை படித்தாலே பத்தாதா? அதனால் என் கமெண்ட்டை நானே படிக்க போகிறேன். அதே மாதிரி இதில் சில டாஸ்க்கு கொடுங்க வேணும்னா அதையும் செய்கிறேன். பல சேனலில் பார்க்குறோம், அப்படியே ஃபோன் எடுத்து கையில் வச்சுக்கிடுவாங்க. அக்கா அண்ணாவை வேப்பெண்ணெய் கலந்து குடிக்க சொல்லவும், இதோ செஞ்சிட்டா போச்சு அப்படிம்பாங்க. அக்கா அண்ணனுக்கு டீயில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பள்ளி போட்டு கொடுக்கவும், இதோ உங்களுக்காக உங்கள் அண்ணன் உப்பு சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம். கமெண்ட்டை படித்து படித்து அவங்க அதை டாஸ்க்காக பண்ணுறாங்க. இதே மாதிரி நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிறது அது ஒரு எண்ணம். இப்போ நீங்கள் என்கிட்ட என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுங்க, இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி இந்த கமாண்டில் டாஸ்க்கு கொடுங்க, அதை வந்து நாளைக்கு நான் நிறைவேற்றுறேன். ரைட்டா? இல்லை பாட்டு பாட சொல்கிறீங்களா, இல்லை மிமிக்ரி பண்ண சொல்கிறீங்களா, இல்லை வந்து இந்த மூன்றாம் முறையில் இந்த கமல் வந்து இப்படி சட்டியை வச்சுக்கிட்டு ஆட விஜய் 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 ஆடுறாராமா ஆடுறாராமா அப்படிம்பாரு. அதை மாதிரி ஏதாவது செய்ய சொல்கிறீங்களா? இல்லை ஏதாவது ஒரு காமெடியாக பரதநாட்டியம் ஆட சொல்கிறீங்களா? இல்லை ஜிம்னாஸ்டிக் பண்ண சொல்கிறீங்களா? இல்லை எதுனாலும் நான் ரெடி. ஏன்னா நான் ஒரு சகலகலா வல்லவன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்து வளவலன்னு பேசாமல் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் கண்ணாடி வேணுமே. இந்தா இருக்குது பாருங்கள். இதை பக்கத்தில் வச்சுக்கிட்டே நான் வேறு தேடிக்கிட்டு இருக்கேன். நிகழ்ச்சினா என்ன? இதே நிகழ்ச்சி நம்ம வீடியோக்குள்ளே என்னத்தை கழுவி ஊற்றிருக்காங்களோ, இல்லை நல்லது சொன்னாலும் நல்லதையும் படிப்போம். இன்றைக்கி வந்து நான் எதை வச்சு படிக்க போகிறேன்னா, என்ன அது வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. சூர்யா போட்ட ஆதாரத்தை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேனா, சுமியை இனி என்ன செய்ய போகிறேன்? இதுதான் நேற்று நான் காலையில் போட்ட வீடியோ. இதை வந்து எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க? நம்பர் 3ல் இருக்குது ரேங்கிங்கில், 10ல் 3வது இடத்துல இருக்குது. சரி ஓகே, எல்லாமே பச்சையில் தான் இருக்குது. லேட்டஸ்ட்டு கமெண்ட் என்ன? ஆவரேஜாக எல்லோரும் பார்த்துருக்கீங்க. வீடியோ எவ்வளோ வியூஸ் போயிருக்கு? 18K போயிருக்கு. ரைட்டு, சந்தோஷம். அப்போ 18,000 பேர் பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, கமெண்ட்டை போய் உள்ளே போய் பார்ப்போம். இதில் என்னதில் ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே வந்துடும். நான் என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கங்கிறத நான் படிக்கலாம். ஓகேவா? இதில் போய் நம்ம பார்ப்போம். இருங்க வர்றேன். முதல் கமெண்ட்டே நல்ல கமெண்ட்டாக படிக்கணும், இல்லாட்டினா வந்து அதுவே சுத்தமாக இதாகாது. மீனுங்கிற புள்ள ஜெர்மனி அது போட்டிருக்கப்பா. சுப்புவாச்சும் சுமி அக்காவை பற்றி பப்ளிக்கில் ஆதாரம் இருக்குது சேதாரம் இருக்குதுன்னு கேவலமாக பேசி உருட்டினாலே அதுக்கு என்ன தண்டனை சுப்புவுக்கு கொடுக்க போகிறீங்க? சுப்பு சொல்வது உண்மை என்றால் சுமி அக்கா வீட்டுக்கு போக மாட்டேன் என்று கூறி சுப்பு மனசை சந்தோஷப்படுத்தினீங்களே அண்ணா. இப்போ சுப்பு கூறியது சுமி அக்கா மேலே எந்த தப்பும் பண்ணலை, ஆதாரமும் கிடைக்கல. சுப்புவோட குறிக்கோள் சுமி அக்காவை உங்ககிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிக்கிறது தான். நீங்கள் சுப்பு மூதேவிக்கு என்ன மண்ணுக்கு பயந்து சாவுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை கேட்டிருக்கு. நியாயமான கேள்வி தான். நேற்று வந்து சூர்யா போட்ட ஆதாரம் ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு மண்ணான ஆதாரம் தான். அதில் என்ன இருந்துச்சு? நான் சரத்தை போய் பார்க்க போகிறேன், அவன் வந்து வந்திருக்கானா பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னது ஒரு ஆதாரமே கிடையாது. அது ஒரு புஸ்வானம். அதுக்கு தான் நான் நேற்றே விளக்கம் சொல்லிட்டேன். நான் தான் வந்து அடகுச்சிக்கிட்ட போய் வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டதே நான் தான். ஸோ அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது ஒரு மண்ணுக்கு ஆகாத ஆதாரம். வேறு ஏதாவது புதுசாக இருந்தால் ஆதாரத்தை போடுன்ட்டேன். Right, okay. அடுத்து இருங்கப்பா. மானங்கெட்ட ஐயையோ கெட்ட வாரத்தில் போட்டிருக்கேன். அவன் ஏன் சுமி மொபைலை செக் பண்ணணும்? எதுக்கு செக் பண்ணணும்? சரி விடுங்க. மாவட்டம் சூப்பர் மாமா, ஒழுக்கம்தான் இல்லை தேசபக்தியாவது இருக்கே. எனக்கு தேசபக்தி எப்பயுமே உண்டுப்பா. ஒழுக்கம் அதை விட எனக்கு ரொம்ப இருக்குது. நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒழுக்கத்தில் என்னைய மாதிரி ஒரு சிறந்தவனை நீ பார்க்கவே முடியாது. ஏதோ இன்றைக்கி உங்கள் முன்னால் இப்படி இருக்கேன். நான்லாம் வந்து கம்பெனியில் வேலை பார்க்கும்போது ஒழுக்கம், டிசிப்ளின், ரெண்டாவது வந்து ரெண்டு ஒன்று தானே.
நேரம் தவறாமை கரெக்டாக இருப்பேன் நான். அப்படி உள்ளவன் தான் நான். என்னை தேசபக்தி இருக்கான்னு கேட்குற, தேசபக்தியாவது இருக்கேங்கிற. அதாவது நான் ஓட்டு போட்டுருவேன் கரெக்டாக. அதே மாதிரி ஓட்டு போடுறது ஒன்று. ரெண்டாவது வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம்னா கரெக்டாக வந்து கொடியேற்ற போயிடுவேன். எல்லாமே அந்த வகையில் கரெக்டாக இருக்கிறவன் தான் நான். உங்களுக்கு ரோசா பூ மட்டும்தான் பிடிக்குமா, இல்லை ஒத்த ரோசாவை சைடில் வச்சுக்கிறதும் பிடிக்குமா அண்ணா? சிவகாமி ராஜு. சிவகாமி ராஜு என்ன கேட்டிருக்காங்க, நேற்று வந்து சுதந்திர தினம்னு சொல்லி ஒரு ஒத்த ரோசா பூ வச்சேன்ல, உங்களுக்கு ஒத்த ரோசா பூ மாத்திரம் பிடிக்குமா, இல்லை ஒரு ஒத்த ரோசா பூவை சைடில் வச்சுக்கிறதே பிடிக்குமான்னு கேட்குது. எனக்கு அதெல்லாம் இல்லை, அது வந்து நேருவின் அடையாளமாக நான் வச்சுருந்தேன், சரியா? மற்றபடி ஒன்றும் கிடையாது. உங்களை பார்த்தா தங்கவேலு ஞாபகம் தான் வந்துச்சு. ரேகா சோமன். ஆமாம், தங்கவேலு ஒரு படத்தில், அது என்ன படம், காதல் பரிசா கல்யாண பரிசு, ஆமாம், அந்த படத்தில் மாலினி மால் மால் அப்படின்ட்டு வருவார். என்ன அப்படின்னா அடாடாடாடாடா அவரில் பத்திரிகையாளராக வருவார். என்ன ஒரு வரவேற்பு, என்ன ஒரு கூட்டம். அதில் ஓவர் பில்டப் போடுவார். அப்படியே ஒரு மாலையை வாங்கி வச்சுக்கிடுவார் கையில். வச்சுக்கிட்டு வந்து எனக்கு போட்ட மாலைகள் அப்படியே மேடையில் வந்து என்னை பற்றி பெருமையாக பேசுனாங்க. சரி, அவ்வளோ பெருமையாக போட்ட பேசுனாங்கங்கிறீங்க, மாலை நிறையா போட்டாங்கங்கிறீங்க, என்ன ஒரு மாலையோடு வந்திருக்கீங்க? அதையெல்லாம் தூக்கிட்டு வரணும்னா ஒரு லாரி வேணும், லாரி அப்படிம்பாரு. அதை மாதிரி நான் நேற்று ஒரே ஒரு ஒத்த பூவை கொண்டு வந்தோடனே உங்களுக்கு பழைய தங்கவேல் படம் ஞாபகம் வந்துருச்சான். சரி, ரைட்டு, ஓகே. இருங்க, அடுத்து கமெண்ட்டுக்கு போவோமா? மனக்குழப்பமாக இருந்தால் செத்துரு, நாங்கள் நல்லா இருப்போம். மஞ்சு, இந்த மஞ்சு வேறு, எப்பயும் சொல்கிற மஞ்சு இல்லை, இது வேறு. அண்ணா, இதிலிருந்து என்ன தெரியுது, நீங்கள் சூர்யா பக்கம் பேசுனீங்கன்னா சுமி உங்கள் பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்க மாட்டேன், உங்கள் பேர பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்க மாட்டேன்னு ஓடி போயிடுவாங்க. அர்னால்டு கூடயோ இல்லை ஆனந்த் கூடயோ இல்லை வேறு யார் கூடயோ ஓடி போயிடுவாங்க. யார் கூடயும் ஓட மாட்டாங்க. என் பொண்டாட்டி கடைசி வரைக்கும் என் கூட தான் இருப்பாங்க. ரைட்டா? இது யாருக்கு கேட்டது? லதா பிரியங்கா. சரிம்மா. ரைட்டு, இருங்க, இன்னும் கமெண்ட் நிறையா இருக்குது. 350 கமெண்ட் இருக்குது, அவ்வளோத்தையும் படிக்க முடியாது. அமாவாசை கமெண்ட்டை படிப்போம். என்ன மாமா எப்பயும் உருட்டுறேன்னு பேரில் எங்கள் காதில் தான் பூ சுற்றுவ, இன்றைக்கி நீயே பூவை சுற்றிட்டு வந்திருக்க. எது? நான் நேற்று ஒரு ரோஜா பூ வச்சுட்டு வந்தேன் பார்த்தீங்களா? எல்லா வழக்கமாக நான் தான் எல்லார் காதுலையும் பூ சுற்றுவேனா. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் எனக்கு நானே பூவை வச்சுக்கிட்டு வந்திருக்கேனா. பரவாயில்லடா. அரளி பூ இல்லைன்னா கள்ளிச்செடி பூவை குத்துங்கண்ணா. ரம்யா சோமகுமாரன். எதுக்கு? சுதந்திர தினம்னா ரோஜா பூ தான் குத்துவாங்க, அதனால் அரளிப்பூ கள்ளிப்பூ. போடா டாக்டர் திவாகர். சரிப்பா, ஒரு வார்த்தை உண்மை. கண்டிப்பாக உங்கள் சம்சாரத்தை பேசினா உங்கள் குழந்தைகளையும் பேரனையும் பாதிக்கும். எப்படி வளர்ந்த பையன்கள் முன்னால் அவங்க அம்மாவை பேசினா எப்படி கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டு போவது? கௌசல்யா கௌசி சூப்பர். நம்ம செரலா கௌசி தான் போட்டிருக்கு. உண்மைதான். என் பொண்டாட்டி பேரை கெடுக்காமல் இருந்தாலே சூர்யாவுக்கு நல்லது. இவ என்னென்ன இன்றைக்கி பேசுகிறாளோ நாளைக்கு இது என் குடும்பத்திற்கும் என் மயங்களுடைய நாளைக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு தான் பாதிப்பாகும். ஸோ சூர்யா இதை நிறுத்திக்கிறது நல்லது. ஓகே. தூ இன்னும் சாகலையா சிக்காபாய்? மகேஸ்வரி, எதுக்குமா சாவணும்? ஹலோ, அவள் புடுங்கும் ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணிதான். அவள் ஆடியோ இல்லை, வீடியோ கூட நாங்கள் நம்ப மாட்டோம். அவள் ஃபேக் வாய்ஸை ரெடி பண்ணி கூட பழி வாங்குவா. சுமியை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே ஜெயலட்சுமி, சூப்பரான கருத்து. அவள் ஃபேக்காக ஆடியோவும் ரெடி பண்ணுவாள். இப்போ தான் VPN VXN என்னென்னமோ வந்துருச்சே. சுமி வாய்ஸ் மாதிரியே இவ ஏதாவது ரெடி பண்ணி போடுறதுலையும் போடலாம், அதுவும் நடக்கும். சூர்யாவுக்கு நீ சோறு போட்டால் உன் பொண்டாட்டியை பற்றி எந்த ஒரு ஆதாரமும் கூடாதா? சுமி மட்டும் சூர்யாவை கிழிக்கிறா, அதை நீ கேட்க மாட்டையா? SMG. Surya சோறு போட்டால் சூர்யா எனக்கு விசுவாசமாக இருக்கணும்னு தான் சொல்லுவேன். ஏன் சோத்தை தின்னுட்டு உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என் கருத்து. இவ பண்ணுறதெல்லாம் இப்போ என் சோத்தையே தின்னுக்குருவ, என் குடும்பத்தையே அவதூறு பரப்புவ, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? போம்மா, ஆளை பாரு. புரோக்கரே, உனக்கு ஏண்டா மானம் வெக்கம் சூடு சுரணை இருக்குதா இல்லையா? இது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. சரி பார்த்துக்கலாம். நீ எல்லாம் சுதந்திரத்தை பற்றி பேசாத, நாட்டுக்கே கேடு. ஐயய்யா, இவன் என்ன, நீ சாவறதுக்குள்ளே திருந்துனா மனுஷனாக பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம். ஐயய்ய. ம் நகைச்சீட்டு சரத்து தந்தாதான் மீட்க முடியுமா? முண்டம். 100 ரூபா அபிடவிட்டு கொடுத்து மீட்டுடலாமே. யாருக்கிட்ட கதை விடுற நீயும் சுமியும்? யார் அது? அனுராதா செல்லச்சாமி. நகைச்சீட்டு இருந்தால் மீட்டுடலான்னு சொன்னால் நம்ம பேரில் நகை அடகுல இருந்தால் தான் நம்ம போய் எழுதி கொடுத்து மீட்கலாம். இப்போ என் பேரில் ஒரு நகை அடகுல இருந்துச்சு, சீட்டை தொலைச்சி விட்டேன். என்ன பண்ணேன், நகை கடைக்கு போனப்போ அங்கே கம்ப்யூட்டரில் அடித்து பார்த்தாங்க, என் பேர் வந்துச்சு. வந்தவொடனே போய் பார்த்த இது பத்திரம் வாங்கிட்டு வாங்க, அபிடவிட் ஒன்று எழுதி கொடுங்க, நகையை தந்துடுறோம்ட்டாங்க. அதை மாதிரி சுமி பேரில் இருந்தால் தானே சுமி போய் வாங்க முடியும். அவன் சரத்துங்கிறவன் தெளிவாக என்ன பண்ணியிருக்கான், அவன் பேரில் அடகு வச்சிருக்கான். ஆக சுமியே போய் அடகு நகையை திருப்புறதுக்கு போய் அங்கே போய் கேட்டாலும் சரத்துங்கிறவர் யார், அவரை வர சொல்லுங்கள், அவர் அபிடவிட்டு கொடுத்தா நாங்கள் நகையை தர்றோம், சீட்டே தொலைஞ்சு போனாலும் அப்படின்னு சொல்லி அவன் நகைக்கடைக்காரவங்க சொல்ல போகிறாங்க, பான் புரோக்கர். நான் என்ன சொல்கிறேன், நகைச்சீட்டும் அவங்ககிட்ட தான் இருக்குது, வேணும்னே வச்சுக்கிட்டு சீட்டை கொடுக்க மாட்டேங்கிறான். வேணும்னே என்ன பண்ணுற, நீ வா, நீ மெட்ராஸுக்கு வா, நீ வா, நீ வான்னு கூப்பிட்டா சுமி வந்து அவன் எதுக்கு கூப்பிட்ற ஏன் கூப்பிட்றான்னு சொல்லி தெரியலை. நான் தான் வேணான்னேன். எனக்கு தெரியாதா மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சிகளை பார்த்தா வேணாம், அவனா சீட்டை கொடுத்தா நகையை திருப்பு, இல்லையா அப்படி ஒரு நகையே வேணாம், போய் தொலையுதுன்னு விட்டுருன்னு சொல்லி நான் தான் சொல்லியிருக்கேன். போதுமா? அப்படியே கண்டுபிடிச்சிட்டாங்களாமா, நகைச்சீட்டை சரத்து கொடுத்தா தான் மீட்க முடியுமா? முண்டா 100 ரூபா அபிடவிட்டு போட்டால் முடியும். அபிடவிட்டு யார் பேரில் இருக்கோ அவங்க போட்டால் தான் முடியும். மெண்டலு, நீ வந்து எனக்கு சொல்கிற அட்வைஸு. ஓகே மானஸ்தா, ஓகே. நல்ல மனிதன்.
குடும்பத்தை நேசிக்கணும். நீ மனைவியை அசிங்கப்படுத்துகிற, ரொம்ப ரொம்ப நல்லவர் நீ. யார் அது? மனோரஞ்சிதம். ஏம்மா, நான் என் குடும்பத்தை காப்பாற்றாமல் என் பொண்டாட்டி மானமரியாதையை காப்பாற்றி இப்போ வரைக்கும் நல்ல முறையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவே நான் தான். என்னைய போய் நல்ல மனிதர் ரொம்ப நல்லவர்ங்கிற, ஏன் நான் கெட்டவனா நீ பார்த்தியா நீ? ஏம்மா சிக்கா மாமா கொஞ்சம் பாலவிநாயகம் வீடியோ ஆதாரம் இருந்தால் வெளியே எடுத்து போடுங்க. சுமி வீடியோ ஆடியோ போடுறா கருப்பி. நீங்கள் இனிமேல் பாலவிநாயகம் ஆடியோ வீடியோவை எடுங்க போடுங்க. அப்போ கருப்பி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். பாலவிநாயகத்தை ஆடியோ எடுக்கணும்னா அவன் எந்த டீ கடையில் வேலை பார்க்குறானோ அங்கே போய் அவன் டீ ஆத்துறதை தான் நான் எடுத்து போட முடியும். அவனுக்குன்னு சொல்லி வேறு எங்கே இருக்க ஆடியோ வீடியோ? இல்லை எங்கேயும் போய் யார் கூடயாவது படுத்து கிடுத்து கிடந்தான்னா ரகசியமாக போய் ஒளிஞ்சிருந்து ஏதாவது வீடியோ எடுக்கலாம். ஒன்றத்துக்கு வாய்ப்பு இல்லையே. அவன் அந்த மாதிரி சிக்க மாட்டேங்கிறானே. அவள் நல்லவளாக இருந்தால் உங்கள் குடும்ப மானத்தை இப்படி அவமானப்படுத்துவாளா? அவள் தான் நல்லவளே இல்லையே. மும்தாஜ் ஹனீஃபா சூப்பர் அண்ணா, பேசுனது ரொம்ப thanks. நான் கூட பயந்தேன். நான் எப்பயுமே நேர்மையாக தாம்மா பேசுவேன். அதை பார்த்துக்கோங்க. இருங்க. பேச்சை மாத்திரம் நாய். ஐயய்யா. இவர் நேற்று காலை 9 மணி லைவ் போடும்போது சிக்கா அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தார்னு யாரெல்லாம் நம்புறீங்க? நானும் ரொம்ப நம்பிட்டேன். நேற்று சூர்யா நைட்டு 9 மணி லைவ் போடும்போது நான் அங்கே இருந்தேனா? கிடையவே கிடையாது. நான் உங்களுக்காக இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? நைட்டு 9 மணிக்கு சூர்யா அங்கே லைவ் போடும்போது நான் எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து இனிமேல் லைவ் நானும் போட போகிறேன். 9 மணிக்கு அவள் போடுற அதே நேரத்தில் பார்க்குறீங்களா? அப்போயாவது என்னை நம்புங்க. ஆனால் உன்னா வந்துடுறது வேகமாக. சரி சிக்கா, உனக்கு ஒரு கேள்வி. சுதந்திர தினத்தன்று கொடியை ஏற்றுவார்களா இறக்குவார்களா? குடியரசு தினத்தன்றும் இதேபோல் கொடியேற்றுவதில் வித்தியாசம் இருக்கும். நீ சொல்லு, எத்தனை இடத்தில் கொடியேற்றி விட்டு வந்தாய்? நீ தான் செலிபிரிட்டி ஆச்சே, சொல்லு. ஐயையோ, சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியை ஏற்றத்தான் செய்வாங்க, இறக்க மாட்டாங்களே, இது தப்பாச்சே. குடியரசு தினத்தன்னைக்கும் சுதந்திர தினத்தன்னைக்கும் கொடியேற்றுறதுல டிஃப்ரெண்ட் இருக்குமா? காயத்ரி தேவி தெரியலம்மா, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க. குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் கொடியேற்றுறதுல என்ன வித்தியாசம் இருக்குது? இது வரைக்கும் அப்படி தெரியலையேப்பா. டே, என் வாழ்க்கையிலே தெரியாத ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க, பரவாயில்ல, நீங்களே கூட சொல்லிடுங்களேன். காயத்ரி தேவி, இப்போ நான் போட்டிருக்க இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சத்தியமாக எனக்கு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு ஆதாரம் மூதேவி, இதை விட பெரிய ஆதாரம் எல்லாம் வந்து விட்டது. இதெல்லாம் ஒரு ஆதாரமாக மூதேவிங்கிறதோட விடு. இதை விட பெரிய ஆதாரம்னா என்னடா இருக்குது? இதை விட பெரிய ஆதாரம் ஏண்டா பாப்பா போட்ட தாப்பா ஆதாரமா? ஐயையோ, என்னை போட்டு கொள்றாயிலே. யோசிக்கா, உன்னோட உருட்டு தாங்க முடியல. நான் சொன்னது நிறைய இடங்களில் கொடியேற்றி ஸ்வீட்டு கொடுத்தேன் என்றாயே, அதை ஏன் இப்படி சொல்கிறீங்க? ஏன் என்னைய வச்சு யாரும் கொடியேற்ற மாட்டாங்களா? ஏங்க, நான் இந்த ஏரியாவில் சுப்பிரமணிய மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஒரு ஆளாக இருந்தவன். இன்றைக்கி எங்கே போனாலும் என்னை பார்த்தா நூற்றுக்கணக்கான பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. என்னைய வச்சு யாரும் எடுக்க மாட்டாங்களா? கொடியேற்ற சொல்ல மாட்டாங்களா? ஏண்டா என்னங்கடா அது நியாயம்?
மாமா சார் 3 நாளாக அங்கே தான் நக்கிட்டு இருக்கீங்க, வாய் கூசாமல் ஹோட்டலில் திங்கிறேன்னு சொல்கிறீங்க. உன்னோட கடைசி ஐயய்யா என்ன போட்டு வச்சுருக்கேன், உன்னோட கடைசி காலத்தில் இந்த சோறு கூட கிடைக்காம நாக்கு தள்ளி செத்து போக போகிற பார்த்துக்க. My costly. 3 நாளாக நான் வந்து சூர்யா வீட்லையா சோறு தின்னேன்? 3 நாளாக நான் ஹோட்டல் சோறு, அதுவும் ஜெயவிலாஸ் பக்கத்தில் தெற்கு வாசல்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு பொட்டணத்தை பிரித்து தின்னுக்கிட்டு இருக்கேன். 3 நாளாக நான் அங்கே தின்னுட்டே வந்து சூர்யா வீட்டில் தின்னுட்டு இங்கே வந்து நான் உட்காந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கேங்கிறேன். சரி, அப்படி நீ சொன்னேன்னா அந்த மாதிரி ஆச்சுன்னா நான் சோறு கிடைக்காம நாக்கு தெளி வேணால் போய் சேர்ந்துடுறேன். உன் சாபம் பழிக்கட்டும், போய் தொலை. எப்பட்றா வெக்கமே இல்லாமல் சமாளிக்கிற, இதாண்டா புரோக்கர்னு நிரூபிக்கிற. ஐயையோ முடியலையே. ஆமாம், இவர் நேரு பேரன், வழிநெடுக மாலை பொன்னாட வரவேற்பு. ஐயையோ பிரபா சுப்பு. வந்துட்டான் உருட்டுறதுக்கு வானவில் புரோக்கர். இது தினமும் நடக்கிற ஃபேமிலி ட்ராமா தான். இதா சந்தோஷம். அண்ணே உண்மையை சொல்லுங்கள், இந்த சால்வை எந்த கடையில் வாங்கிட்டு வந்து உருட்டுறீங்க? பன்னீர் ரோஸு 100 கிராம் 50 ரூபாயா? பன்னீர் ரோஸ்னால் என்னது? ரோஜா பூவா? தெரியலையே அது என்னன்னு. இது அது கடையில் வாங்கலாமா? அந்த சால்வை உங்களுக்கு பார்த்தா தெரியலையா? எனக்கு இந்த சேலத்தில் ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் எனக்கு போட்டாங்கல்லம்மா, நான் வாங்கினதுன்னு சொல்ல போகிறேன். அந்த இதுதாம்மா அந்த போர்வை. ஏம்மா உங்களுக்கு என்ன இது பார்த்தா தெரியலையா? இந்த இருங்க, இது வேற ஏன் என்னை போட்டு பாடா படுத்துறீங்க? இந்த இருக்குல்ல இந்த போர்வையை நீங்கள் பார்த்ததே இல்லையா? நான் கேட்குறேன். இதை பாருங்க, இதை நான் பொத்திருக்கலையா? சேலத்தில் எனக்கு ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் போட்டு காட்டலையா? அதுதான் இது, புரியுதா? நீங்களா ஒன்று எதையா ஒன்று சொல்லாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், இதை வந்து சும்மா ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சுருவோம். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம ஒரு மணி நேரம் இதெல்லாம் படிக்க முடியாது. அம்புட்டு கமெண்ட்டை போட்டிருக்காங்க. இனி நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதிலேருந்து ஒரு ஸ்பெஷலான கமெண்ட்டு ஏதாவது நல்லபடியாக நம்மளை புகழ்ந்தோ இல்லை வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமாக அப்படி உள்ள கமெண்ட்டை மாத்திரம் படிக்க போகிறேன். ஓகேவா? ஆடியோ உனக்கு தெரியுமா? ஓகே, ஆமாம் ஆமாம், அப்படித்தான் பேசணும், வேறு வேலை இல்லை, வேறு வழி இல்லை. ஓகே, ஜெகன் முனுசாமி இதே போட்டிருக்கிறாரு. செத்துரு லோகேஸ்வரி பிரசாத். சரிப்பா, வேறு என்ன வேணும்? இன்னும் நிறையா இருக்குது. வானவில் படம் தான் நிறையா போட்டு வச்சுருக்காங்க. இருங்க, எவ்வளோ கமெண்டு, இதை பூரா படித்தேன்னா ஒரு மணி நேரம் பத்தாதே. தமிழில் போட்ட கமெண்ட்டை மாத்திரம் நான் படிக்கிறேன், இங்கிலீஷ் கமெண்ட்டே வேணாம். சரியா? இருங்கப்பா, பேச்சை மாத்திரம். ஐயையோ யோசிக்கா, உன்னோட உருட்டு தாங்க முடியலை.
ஓகே. சூர்யா பசங்களை சிக்கா தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அழைத்து வந்தார். எங்கள் அம்மா சத்தியமாக கிடையாது. இது வந்து சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. சூர்யா பசங்களை சூர்யாவே அவனுக்குன்னு சொல்லி ஆட்டோ வச்சுருக்கா. ஆட்டோவில் அவங்கள வர சொல்லிடுவான். ஓகேவா? பெருசாக நல்லா பெரிய அணுகுண்டா போடணும்டா. எங்கே என் மேலேயா போட்டு விடு. ஜெய கருத்தசாமி, ராஜா கருத்தசாமி. Happy independence day. ஓகேப்பா. உன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிறா. இதுக்கு மேலேயும் அவளுடைய வீட்டுக்கு நீ போகணுமா சிக்கா? ஒரு நாளும் சுமியை தப்பாக நினைக்காத. நீ கணவன் தானே. உன் மனைவி அசிங்கப்படுத்தி பேசுகிறவளை போய் நக்கவா போவ? போகமாட்டேன். Subbu is true, she should send to you, not to media. Good morning அண்ணா, இனிய சுதந்திர வாழ்த்துக்கள். சீதா மிथिலேஷ், மானம் கெட்ட குடும்பம். ஐயய்ய. ஆதார சேதார செய்கூலி இருந்தால் ஃபஸ்ட்டு கட்டின புருஷனுக்கு தான் அனுப்பணும். மக்களாகிய எங்களுக்கு ஏன் அனுப்பணும்? நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? இல்லை உனக்கு தெரிஞ்சுதான் நீ ஆணி கொடுங்க போறியா? சுமி பண்ணுனா பண்ண போகிறாளா? பண்ண முடிஞ்ச எல்லா தவறுக்கும் நீ மட்டும்தான் காரணம். ஆம்பளையானா நீ பொண்டாட்டி கூட இருந்து அப்பாட்டிக்கு சேவை செஞ்சுருக்க மாட்ட. ஐயையோ, இப்படியே போகுது பெருசாக. சுமி மக்கள் எங்கள் ஓட்டு உங்கள் ஒருவருக்கே ஹாப்பியாக இருங்க. ஐயையோ, சுமிக்கு சப்போர்ட் பண்ணி போட்டிருக்காங்களே, இதை படிக்கணுமே. சுமி செய்த தவறு இனியும் தப்பு செஞ்சாலும் மக்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணத்தான் போகிறோம். Because நீ வப்பாட்டி கூட இருந்தால் நாங்கள் எந்த பொண்டாட்டி ஒழுங்காக இருப்பாங்க. ஸோ பெருசாக சுமி தவறே பண்ணாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், பண்ணிக்கிட்டே இருப்போம். தவறு செய்கிறவங்க விட தவறு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் மக்கள் நாங்கள் கிழிப்போம், அறுத்து கிழிப்போம். கருப்பி சிக்கா தவறு செய்ய தூண்டுபவர், சுமி தூண்டுதலால் தவறு செய்பவர். That's all. Sumi மக்கள் எங்கள் ஓட்டு உங்களுக்கே, ஒருவருக்கே, ஹேப்பியாக இருங்கள். யாருமா அது? ஸ்ரீதேவியா? தேவி. பரவாயில்லையே, சுமிக்கு இவ்வளோ சப்போர்ட்டா? ஆஹா. இருங்கப்பா. பொன்னாடை ஒரு பன்னாடை வீட்டிற்கு பார்சல் அனுப்பிய மாமாவிற்கு வாழ்த்துக்கள். பொன்னாடை அனுப்பிய ஒரு பன்னாடைக்கா? யாரா அவன்? டே ஃபாசில்ஸா? மக்களே இவரை நம்பாதீங்க. இவர் சட்டையில் இருக்கிற பூ நம்ம ஏமாந்தா நம்ம காதில் வைப்பார் பூ. ஜீவா டெய்லர், ஜீவா டெய்லர். நான் வச்சேன் நான் நேற்று யாருக்காவது பூ? ஆளைப்பாரு. ஐயோ சிக்கா, சுதந்திர தினம் அன்னைக்காவது ஏதாவது உருப்படியாக பேசுங்க சாமி. உற்று வைப்ஸ். சிறந்த பதிவு, பதிலடி கொடுத்தார் அண்ணன் அபிராமி. Thank you. வாயை திறந்தா பொய் பேசாதடா. ஜெயக்குமார் வாங்க. ஐயையோ.
Unblock my number Radharaman. என்ன ராதாராமன், உங்களை என்ன பிளாக்கில் போட்டிருக்காங்களா? ஏப்பா, நகைச்சீட்டு இல்லாமல் நகையை திருப்ப முடியாதா? யாருக்கிட்ட உருட்டுறீங்க? யாரும் இதை கேட்க மாட்டீங்களா? அந்த சீட்டு வாங்க சென்னைக்கு போகணுமா? என்ன கதை எல்லாம் சொல்கிறாங்க. குணசேகரன், ஏம்மா நகைச்சீட்டு இல்லாட்டினா என் பேரில் இருந்தாதாம்மா கொடுப்பாங்க. சி என் பேருங்கிறேன், அவன் சரத்து பேரில் இருந்தாதாம்மா கொடுப்பாங்க. நீ வேற என்கிட்ட வந்துக்கிட்டு நீ சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ தான் விளக்கம் கொடுத்தேன்ல. உலகமாக நடிகண்டா, எப்படி பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டான், கூட்டியும் தருவான் காட்டியும் தருவான். இதுக்கு 33 பேர் லைக் வேறு போட்டிருக்காங்க. ஜூலியட் மேரி, பொய் பேசுகிறவனை பார்த்துருக்கேன், இப்படி பேசுகிறவனை பார்க்கவே இல்லை. போயா புரோக்கர். மணிக்குட்டி, ஓகே. வாடா கவரிமான் ராஜா, ஐயோ. அருண் சோபியா, அருணா சோபியா, வெளிப்படையாக பச்சையாக சிக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், அசிங்கமாக நினச்சாலும் பரவாயில்ல. உங்களுக்கும் சூர்யாவுக்கும் செக்ஸ் ஆசை இருக்கிற மாதிரி தானே சுமிக்கும் இருக்கும். அந்த விஷயத்தில் சுமியின் நிலைமையை யோசிச்சு பார்த்தீங்களா? இதில் சரத்து கூட பேசுனா என்ன, சாக்கடை கூட பேசுனா உங்களுக்கு என்ன? நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. ஆனால் எங்கள் வயசுக்கு அதெல்லாம் நாங்கள் தாண்டிட்டோமேம்மா. எனக்கு இந்த கேள்வியை கேட்டவுடனே லேசாக வேர்க்குதே. இல்லைம்மா, எங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு எண்ணமே கிடையாது. வாழ்க்கைனா செக்ஸு தான் வாழ்க்கையா? இல்லை வாழ்க்கையில் வேறு அதை விட வேறு எதுவுமே கிடையாதா? நான்லாம் வந்து நம்ம கூட வந்துட்டாலே, நம்ம கூட இருக்காளே, அவ பாவம் கஷ்டப்பட்டவளாச்சே அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து சூர்யா கூட இருக்கிறேனே தவிர, இந்த பாழா போன செக்ஸு ஒரு நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையா? தேவையே கிடையாது. நாங்கள் அதையெல்லாம் கடந்துட்டோம். எனக்கு என்ன ஆசை, என் பேரன் கூட சந்தோஷமாக ஸ்கூலுக்கு அவனை கூட்டு போக விட என் குடும்பத்தை பார்க்க தான். இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமா? அதை மாதிரி தான் சுமிக்கும். அதில் எல்லாம் அவங்களுக்கு ஈடுபாடோ நாட்டமோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ வந்து நீங்கள் சொல்கிற கருத்தை வந்து என்னால் வந்து ஏற்றுக்கிறவும் முடியலை, ஜீரணிக்கவும் முடியலை. இது வரைக்கும் இன்றைக்கி உள்ள கமெண்டை நான் படிச்சிருக்கேன், போதும். ஏன்னா இன்ன கமெண்ட் வந்து 350 கமெண்ட் இருக்குது, நான் படித்தது 30 கமெண்ட் கூட இல்லை. நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, கமாண்டை வந்து செலக்ட் பண்ண போகிறேன். எல்லா கமெண்டையும் படிக்க மாட்டேன். தேவையான கமெண்டை மாத்திரம் செலக்ட்டு பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஒவ்வொரு கமெண்ட்டையாக எந்த கமெண்ட்டு பெஸ்ட்டாக இருக்கோ, எந்த கமெண்ட் என்னை வலுவாக வச்சு ஓட்டியிருக்காங்களோ, இல்லை எவன் என்னை ரொம்ப ட்ரோல் பண்ணியிருக்கானோ அந்த கமெண்டை எடுத்து உங்கள் முன்னால் படித்து காட்டி அதுக்கு ஒரு சவாலான ரிப்ளையை உங்கள் முன்னால் நான் கொடுக்குறேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து ஒரு 8 நிமிஷம் வீடியோ வந்து இது ட்ரையல், ஒரு 2 மணிக்கு இதை நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். இதே மாதிரி இதை வந்து இன்னும் டெவலப் பண்ணி எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியாவை நீங்களே சொல்லுங்கள். இல்லை பாட்டு பாடலாமா, மிமிக்கிரியா, இல்லை எது பண்ணுவோம் சொல்லுங்கள். அதுபடி நம்ம கொண்டு போவோம். முதல் நாளுங்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே ஒரு பதட்டம், படபடப்பு, கொஞ்சம் ரிப்ளை கொடுக்கறதுல ஒரு கொஞ்சம் இது இருக்குது, தடுமாற்றம் எனக்கே தெரியுது. இதை பூரா கிளியர் பண்ணி எப்படி நம்ம 6 மணியில் இவ்வளோ ஜாலியாக பேசுகிறோமோ அதே மாதிரி கொண்டுக்கிட்டு போவோம். ரைட்டா? நாளையிலேருந்து அதே மாதிரி இந்த குரூப்லையும் இவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் போடுறாங்கல்ல, என் மாப்பிள்ளைங்க எனக்கு இப்போ சின்ன ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது என்ன சின்ன வா மா மு கா வானவில் மாமா முன்னேற்ற கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா? அதில் என் போட்டா வேறு வச்சுருக்காங்க. பார்ப்போம் இவங்கள வச்சு என்னத்தை பண்ணுறது. இந்த போட்டா வச்சு உருவாக்கிட்டாங்க என்னைய வச்சு. சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு இதில் உள்ளதையும் நான் படித்து காட்டுறேன். நாளையிலேருந்து படிக்கிறேன். குரூப்பில் என்னென்ன வந்திருக்குங்கிறத நாளை முதல் படிப்போம். ஓகேவா? நன்றி மக்களே. வீடியோ இதே மாதிரி தொடர்ந்து பார்ப்போம். 6 மணி லைவில் சந்திப்போம். Take care, bye.